ஓம் நமச்சிவாய. வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஜோதிடர் தர்மராஜன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு எதை பற்றி என்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலன்கள் வரிசையிலே காலபுருஷ தத்துவப்படி ஏழாவது ராசியான துலாம் ராசியை பற்றி இப்ப விரிவா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மற்ற ராசிகளை விட உங்களுக்கு தான் சிறப்பான பலன்கள் அதிகமாகவே இருக்கு. நற்பலன்கள் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கு. கெடு பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு பெருசா இல்லை. பொதுவா இந்த ஆண்டு சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி எல்லாமே மூன்று பெயர்ச்சிகள் இந்த ஆண்டு உங்களுக்கு நடைபெறுது. பொதுவா சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி, குரு பெயர்ச்சி மே பதினான்காம் தேதி, ராகு கேது பெயர்ச்சி மே பத்தொன்பதாம் தேதி நடைபெறுகிறது. அதாவது உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருந்து வந்த சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல போய் மறைகிறாரு. பொதுவா ஒரு பாவ கிரகங்கள் ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சாவே வந்து பாத்தீங்கன்னா நற்பலன்கள் அதிகமா கொடுக்கும் அப்படிங்கிறது பொது விதி. அப்படி இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா இந்த சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல மறைவு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்களை அதிகமா ஏற்படுத்தும். கடன் பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு பெருசா வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. பொதுவா துலாம் ராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் பல நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா கடன் பிரச்சனையால பெரிய அவதிகள் பட்டுட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாக்கிட்டு இருந்திருக்கலாம். ஆனா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொறுத்த வரைக்கும் கடன் பிரச்சனை அப்படிங்கிறது பெருசா வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அந்த கடனை குறைக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு அதிகமாகவே உருவாகும். வம்பு வழக்கு அப்படிங்கிறது பெருசா வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. எதிரியோட தொல்லை, டார்ச்சர் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாகவே இருந்திருக்கும். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் பெருசா உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை, எல்லாமே குறைஞ்சிடும். வேலை செய்யற இடத்துல பிரச்சனை, வேலையில பிரச்சனை, மேல் அதிகாரி பிரச்சனை, இது போல விஷயங்கள் நிறைய நபர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருந்திருக்கலாம். ஆனா இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் வேலை செய்யற இடத்துல பிரச்சனை இருந்து வந்த பிரச்சனை அப்படிங்கிறது குறையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே போல நோய் நொடியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் மருத்துவ விரய செலவு அதிகமா நீங்க வந்து செலவு பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் மருத்துவ விரய செலவு அப்படிங்கிறது பெருசா வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. நல்ல வேலை கிடைக்கும், நல்ல வருமானம் இருக்கும், சேமிப்பு அப்படிங்கிறது உயர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. வேலையில்லாத நபர்களுக்கு இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு அமைப்புகள் இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் வருமானம் அப்படிங்கிறது துலாம் ராசிக்காரங்களுக்கு உயரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு கூட பொதுவா இந்த ஆண்டை உங்களுக்கு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது ஆறாம் இடத்துல அமர்ந்த சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய மூன்றாவது பார்வையா எட்டாம் இடத்தை பார்க்கிறாரு. எட்டாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாவ கிரகத்துடைய பார்வை அங்க படும்பொழுது முடிஞ்ச வரைக்கும் நற்பலன்கள் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதாவது கொடுத்த காசை வாங்க முடியல, வாங்கின காசை கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு கொஞ்சம் கூடுதலான முயற்சி பண்ணுனீங்க அப்படின்னா கொடுத்த இடத்துல இருந்து காசு பணம் மீண்டும் பெறக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு வரும். ரொம்ப நாள் பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், பூர்வீக சம்பந்தமான விஷயங்கள், அதாவது வழக்கு வந்து நிலுவையில இருக்கு அப்படின்னா இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் அந்த வழக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. வரவேண்டிய பணம் வந்து பாத்தீங்கன்னா பல போராட்டங்கள், பல பிரச்சனைகள் பண்ணியும் வராம இருந்துச்சு அப்படின்னா இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்களை தேடி அந்த அமௌண்ட் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. தீராத நோய் கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு வந்து தீர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதாவது இடமாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமா ஏற்படும். அது வீடு மாற்றமாக இருந்தாலும் சரி, இல்ல வேலை மாற்றமா இருந்தாலும் சரி, ஒரு சில மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சில நபர்களுக்கு வேலை செய்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பிஎஃப் பணம் பிடிச்சிருப்பாங்க. அந்த பணம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வராமலே பெண்டிங்ல இருந்திருக்கும். இந்த காலகட்டத்துல நீங்க முயற்சி பண்ணும்போது வர வேண்டிய பணம் அப்படிங்கிறது உங்களை தேடி கைக்கு வரக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு அதிகமாகவே உருவாகும். நோய் நொடி உங்களுக்கு வந்திருந்தாலும் சரி, தீராத நோய் கூட இந்த காலகட்டத்துல தீர்ந்து விடும். உங்களுக்கு வந்து உயிர் பயத்தை ஏற்படுத்திட்டு இருந்த ஒரு சில நோய்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா தீர்ந்து குணமடையக்கூடிய சூழ்நிலை அதிகமாகவே இருக்கு. அப்படி இருக்கும்போது சனீஸ்வரருடைய ஏழாவது பார்வை வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்தை பாக்குறாப்புல. பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது அயன சயன போகம் அப்படின்னு சொல்றது. அதாவது பல நபர்கள் தூக்கத்தை கெடுத்துட்டு நீங்க இருந்திருப்பீங்க. சரியான டைப்புக்கு சாப்பிட முடியாது, சரியான டயத்துக்கு தூங்க முடியாது. ஆனா இந்த சனியோட பார்வை பன்னெண்டாம் இடத்தை பாக்குறதால வந்து பாத்தீங்கன்னா டயத்துக்கு சாப்பிட்டுட்டு டயத்துக்கு தூங்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். அதிக அலைச்சல் இருக்காது, மன உளைச்சல் இருக்காது, மன நிம்மதியான ஒரு உறக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த ஆண்டு உங்களுக்கு ஏற்படும். ஒரு சில நபர்களுக்கு வந்து வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டு பயணம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். வெளிநாடு செல்ல நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு நீங்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னா வெளிநாட்டு வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பான முறையில கிடைக்கும். வெளிநாட்டுக்கு நான் தொழிலுக்காக போறேன் அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்லை நான் வேலைக்காக போறேன் அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்லை நான் மேற்படிப்புக்காக நான் வெளிநாடு செல்ல போறேன் அப்படின்னு சொன்னாலும் சரி, உங்களுக்கு வெளிநாட்டு பயணம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். பன்னெண்டாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சனீஸ்வரர் பார்வை படும்பொழுது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை முறை அமைப்பு அப்படின்னு கூட பொதுவாக சொல்லலாம். அப்படி இருக்கும்போது சனீஸ்வரருடைய பத்தாவது பார்வை உங்க ராசிக்கு மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்துல படுவதால வந்து பாத்தீங்கன்னா முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். ஏன்னா குருவுடைய பார்வையும் மூன்றாம் இடத்தை பார்க்கறதால எந்த அளவுக்கு நீங்க முயற்சி பண்றீங்களோ முயற்சி வெற்றி அடையும். நல்லா தைரியமா நீங்க செயல்படுவீங்க. நீங்க முயற்சி பண்ணக்கூடியது அனைத்துமே வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பின்வாங்காமல் நீங்க முன்னுக்கு செல்லக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். இளைய சகோதரர்களுடைய அன்பு, சப்போர்ட்டு, ஆதரவு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். அக்கம் பக்கம் உறவினர்களுடைய சப்போர்ட் கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதாவது பக்கத்து வீடு, எதிர்த்த வீடு, நண்பர்கள் இவங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பெயர்ச்சி உங்களுக்கு பாசிட்டிவான விஷயத்தை மட்டும்தான் ஏற்படுத்துமே தவிர நெகட்டிவான விஷயங்கள் அப்படிங்கிறது பெருசா உங்களுக்கு இல்லை. மே மாதம் பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சி. அதாவது உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல இருந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் இடத்துக்கு போறாவில. அதாவது உடனவனுக்கு ஒன்பதாம் இடத்துல குரு அப்படின்னு பொதுவா சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது ஒன்பதாம் இடத்துல குரு இருந்தாவே வந்து பாத்தீங்கன்னா பொதுவா பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், பூர்வீக சம்பந்தமான விஷயத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறையறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. தந்தைக்கும் உங்களுக்கும் ஒரு உறவு நிலையில வந்து பாத்தீங்கன்னா ஒற்றுமை ஏற்படுறது, அன்பு, அரவணைப்பு, பாசம் அப்படிங்கிறது இருக்கும். அப்பாவுடைய காசு பணமா இருக்கட்டும், இல்ல அசையா சொத்துக்களா இருக்கட்டும், இல்ல வீடு வாசலா இருக்கட்டும், இதெல்லாம் உங்களுக்கு பெறக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு அதிகமாகவே உருவாகும். அப்படி இருக்கும்பொழுது குருவோடைய ஐந்தாவது பார்வை உங்க ராசி மேல படுவதால வந்து பாத்தீங்கன்னா நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். பாசிட்டிவான திங்கிங் மட்டும்தான் நடக்குமா தவிர நெகட்டிவான திங்கிங் அப்படிங்கிறது பெருசா உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. நீங்க நினைச்ச காரியங்கள் அனைத்துமே வெற்றி பெறும் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். மகிழ்ச்சியா இருப்பீங்க, சுறுசுறுப்பா இருப்பீங்க. நல்லதை மட்டும்தான் நீங்க யோசிப்பீங்களே தவிர கெட்ட விஷயத்தை முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய மைண்ட்ல நீங்க ஏத்திக்கவே மாட்டீங்க. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் கை கொடுக்கும். அதாவது திருமண வயதில் உள்ள அனைத்து நபர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா திருமணங்கள் நடைபெறத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இல்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பசங்களுக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா திருமண வயதுல இருக்கிறாவில நீங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா திருமணம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். சுப நிகழ்ச்சிகள், சுப நிகழ்ச்சிக்காக அதிகமாக கடன் பெறக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகும். அதாவது கடன் வாங்கி வீடு கட்டுறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, அசையா சொத்துக்கள் வாங்குறது, இது போல சுப நிகழ்ச்சிக்காக கடன் வாங்கி அந்த சுப நிகழ்ச்சியை சிறப்பாக செய்யக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். ஏழாவது பார்வை உங்க ராசிக்கு மூன்றாம் இடம் தைரியஸ்தானத்தை பார்க்கறதால வந்து பாத்தீங்கன்னா தைரியமா அனைத்து செயலுமே நீங்க செய்வீங்க. பின்வாங்காமல் செய்யக்கூடிய நபர்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு துலாம் ராசிக்காரங்களும் பொதுவா சொல்லலாம். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய சூழல் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கு. அங்க சனியோட பார்வையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில பின்னடைவுகள் ஏற்பட்டாலும் குருவுடைய பார்வைகள் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளை அதிகமா உருவாக்கி கொடுப்பாரு. அதே போன்று குருவுடைய ஒன்பதாவது பார்வை உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கறதால பூர்வ புண்ணியஸ்தானங்கள் அனைத்தும் சிறப்பா இருக்கும். குல தெய்வத்துடைய அணுகுமுறை, ஆசீர்வாதம், முன்னோர்களுடைய அருள் ஆசீர்வாதம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். காதல் செய்யக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் இந்த ஆண்டு காதல் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அந்த காதல் வந்து திருமணம் வரையும் செல்லக்கூடிய சூழ்நிலையும் அதிகமா ஏற்படும். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் காதல் திருமணம் அதிகமா செய்யக்கூடிய நபர்கள்ல வந்து பாத்தீங்கன்னா துலாம் ராசிக்காரவங்க அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். திருமணமாகி பல ஆண்டுகளாகவே குழந்தை பாக்கியம் இல்லாத நபர்களுக்கு இந்த ஆண்டு முயற்சி பண்ணும்பொழுது குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கு. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது குருவோடைய பார்வைப்படும் பொழுது ரொம்ப வலுப்பெறுவதால காதல் திருமணம் நடக்கும். அதே போன்று புத்திர பாக்கியம் உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய பசங்க வந்து பாத்தீங்கன்னா உங்க பேச்சை இது வரைக்கும் கேட்காமலே இருந்திருப்பாங்க. நீங்க ஒண்ணு சொல்லுவீங்க, அவங்க ஒண்ணு செய்வாங்க. முன்னுக்கு பின் முரணா பேசக்கூடிய நபர்களா இருந்திருப்பாங்க. அப்படி இருக்கும்பொழுது உங்களுக்கும் உங்களுடைய பசங்களுக்கும் ஒரு ஒற்றுமை அப்படிங்கிறது ஏற்படும். நீங்க என்ன சொன்னாலும் கேட்கக்கூடிய நபர்களாவே உங்க பசங்க இருப்பாங்க. அதே போன்று வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில நபர்களுக்கு புதிய காதல் மலரக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகும் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். அப்படி இருக்கும்போது இந்த குரு பெயர்ச்சியானது வந்து பாத்தீங்கன்னா துலாம் ராசிக்கு பாசிட்டிவான விஷயங்களை மட்டும்தான் ஏற்படுத்துது அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். அதே போன்று அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி. ராகுவை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல இருந்து உங்களுடைய கடனை அதிகரிச்சுட்டு இருந்திருப்பாரு, வம்பு வழக்குகளை அதிகரிச்சு இருந்திருப்பாரு, நோய் நொடியை அதிகரிச்சுட்டு இருந்திருப்பாரு. ஆனா அந்த ராகு வந்து ஐந்தாம் இடத்துக்கு வரும்போது வந்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல குருவுடைய பார்வையும் அங்க விழுது. அதாவது ஐந்தாம் இடத்துல ராகு இருந்துச்சுன்னா உங்களுடைய பசங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பாங்க.
படிப்புல வந்து கவனம் அதிகமா செலுத்தக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். அதே போன்று வந்து பாத்தீங்கன்னா அதே பசங்க வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைத்தளங்கள்ல அதிகமா ஆர்வத்தை காட்டக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகும். அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய பசங்களை வந்து பாத்தீங்கன்னா அதிகமா சமூக வலைத்தளங்கள் செல்லாத வரைக்கும் பாத்தீங்க, அதிகமா செல்போன் யூஸ் பண்ணாத அளவுக்கு நீங்க பாத்தீங்க, ரொம்ப நல்லது. அதே போல ஐந்தாம் இடத்துல ராகு இருந்துச்சுன்னா திடீர் லாபம், திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது மாதிரி உருவாகும். திடீர் திடீர்னு உங்களுக்கு பணம் வரும், திடீர் திடீர்னு ஒரு நல்லது நடக்கும், திடீர்னு ஒரு பிரச்சனை வரும், உடனே அந்த பிரச்சனைக்கு ஏற்ற தீர்வும் கிடைக்கும். ஐந்தாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் அப்படிங்கிறது இருக்கு. பன்னெண்டாம் இடத்துல இருந்த கேது வந்து உங்களுடைய தூக்கத்தை கெடுத்துட்டு இருந்தாலும் இப்ப லாபஸ்தானத்துக்கு போகும்போது வந்து பாத்தீங்கன்னா லாபத்தை கொஞ்சம் குறைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் அது சுப செலவுகள் அதிகமா செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பெரிய லாபத்தை குறைக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகாது. வரவுக்கும் செலவுக்கும் சரிசமமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பை உருவாக்கும். அதே போன்று அதிகமாக உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுப செலவுகள், சுப நிகழ்ச்சிகள் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். அதே போன்று மூத்தோருடைய சப்போர்ட்டு, அன்பு, அரவணைப்பு, பாசம் அப்படிங்கிறது மட்டும் இந்த ஆண்டு உங்களுக்கு பெரிய ஒரு கை கொடுக்குமான்னு கேட்டீங்கன்னா பெருசா உங்களுக்கு இருக்காது. அப்படி இருக்கும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா இந்த துலாம் ராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு நீங்க நினைத்த காரியங்கள் அனைத்தும் கை கொடுக்கும். திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமணம் நடக்கும். புதிதாக நான் வீடு கட்ட நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் வீடு கட்டக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகும். இது வரைக்கும் நான் வாடகை வீட்டுல தான் இருக்கிறேன், சொந்த வீடு பக்கம் எப்பதான் நான் முயற்சி பண்ணி நான் போறது, சொந்த வீடு பக்கம் நான் எப்பதான் போறது அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு நீங்க கூடுதலான முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பான முறையில சொந்த வீடு கட்டுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அரசு பணிக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுதலான முயற்சியோட நீங்க அரசு பணிக்கு முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பான முறையில அரசு பணி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே போல தனியார் துறைக்கு நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் சரி, உங்களுக்கும் கூடுதலான கவனத்தோட நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பான முறையில வேலை கிடைக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் பல நபர்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆறாம் இடத்துல சனீஸ்வரர் வந்து உட்கார்ந்தாவே வந்து பாத்தீங்கன்னா கடின உழைப்பு இருக்கும். அந்த உழைப்பு மூலமான வருமானங்கள் அப்படிங்கிறது சிறப்பாகவே உங்களுக்கு இருக்கும். அதாவது இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் வேலை இல்லாம யாருமே நீங்க இருக்க மாட்டீங்க. உங்களுடைய படிப்புக்கேற்ற, உங்களுடைய தகுதிக்கேற்ற வேலை அப்படிங்கிறது சிறப்பான முறையில இருக்கும். வேலை செய்யற இடத்துல இருந்து வந்த பிரச்சனை அப்படிங்கிறது மட்டும் கொஞ்சம் குறையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு யாருக்கெல்லாம் சாதகமா இருக்கு, யாருக்கெல்லாம் பாதகமா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது கணினி துறையில் வேலை செய்யக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா சிறப்பான முறையில உங்களுக்கு இருக்கு. வேலை செய்யற இடத்துல எந்த பிரச்சனை அப்படிங்கிறது பெருசா உங்களுக்கு இல்லை. இது வரைக்கும் மேல் அதிகாரி தொல்லை உங்களுக்கு இருந்தாலும் இந்த ஆண்டு உங்களுக்கு பெரிய மேல் அதிகாரி தொல்லை அப்படிங்கிறது இருக்காது. அதே போன்று அரசு பணியில் உள்ள நபர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம்பள உயர்வு, பதவி உயர்வு, பிடிச்ச இடத்திற்கு இடமாற்றம் செல்லக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகும். அதே போன்ற மேல் அதிகாரி தொல்லை அப்படிங்கிறது பெருசா உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுதலான கவனத்தோடு நீங்க வந்து வேலை செய்யறது ரொம்ப நல்லது. அதாவது பேசி பிழைக்கக்கூடிய ஆசிரியர் பணியாக இருந்தாலும் சரி, இல்லை அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்டா இருந்தாலும் சரி, இல்லை ஆடிட்டர் துறையா இருந்தாலும் சரி, இல்லை அட்வொகேட் பணியா இருந்தாலும் சரி, ஷேர் மார்க்கெட்ல நான் ஒர்க் பண்றேன், ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றேன், இவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூடுதலான வருமானம் அப்படிங்கிறது இருக்கும். பணி சுமை அப்படிங்கிறது பெருசா இவங்களுக்கு இருக்காது. அதே போல ஜவுளி கடையா இருக்கட்டும், நகை கடையா இருக்கட்டும், இல்ல அடகு கடையா இருக்கட்டும், இல்ல நூல் சம்பந்தமான துணி சம்பந்தமான தொழில் பண்ணக்கூடிய நபர்களா இருந்தாலும் சரி, இல்ல அங்க பணிபுரியக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூடுதலான வருமானம் அப்படிங்கிறது இருக்கு. சம்பள உயர்வு, பதவி உயர்வு அப்படிங்கிறது இருக்கு. வேலை செய்யற இடத்துல இருந்து வந்த பணி சுமை அப்படிங்கிறது உங்களுக்கு குறையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே போன்று விவசாய பணிகளா இருந்தாலும் சரி, இல்ல ஹோட்டல் பிசினஸா இருந்தாலும் சரி, இல்ல காய்கறி பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்களா இருந்தாலும் சரி, இந்த அலைந்து திரிந்து வேலை பார்க்கக்கூடிய கொரியர் சர்வீஸா இருக்கட்டும், இல்ல டிரான்ஸ்போர்ட் வச்சுட்டு நடத்தக்கூடிய நபர்களா இருக்கட்டும், இல்ல லாரி ஓனரா இருக்கட்டும், இல்ல டிரைவர்ஸா இருக்கட்டும், இவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா வரவுக்கும் செலவுக்கும் சரிசமமா இருக்கும் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். கொஞ்சம் கூடுதலான முயற்சி பண்ணும்பொழுது கூடுதலான வருமானம் ஈட்டக்கூடிய நபர்களை இவங்களும் ஒண்ணு. விவசாய பணிகள் செய்யக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா கூடுதல் வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கு. ஒரு ஸ்டோர் ரூம் வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்ல நான் ஒரு சாதாரண ஒரு பெட்டி கடை வச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்லைன்னா நான் ஒரு ஹோட்டல் பிசினஸ் வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாலும் சரி, இவங்களுக்குலாம் நல்ல வளர்ச்சி வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கு. பாதகமான அமைப்பு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்களுக்கு யாருக்குமே பெருசா உங்களுக்கு இல்லை. நினைச்ச காரியங்கள் நடக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு அதிகமா இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்த ஆண்டு நீங்க வழிபட வேண்டிய தெய்வங்கள் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, முடிஞ்ச வரைக்கும் உங்களால முடிஞ்சிச்சுன்னா திருச்சி ஸ்ரீ ரங்கநாத பெருமாளை வழிபாடு பண்றது சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே போன்று லட்சுமி நரசிம்மரை வழிபாடு பண்றது சிறப்பான பலன்களை அளிக்கும் என்று கூறி மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.